Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi jas. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கடுகு ஏற்கனவே காமிச்சிருப்பேன். அந்த செடி எல்லாமே இப்போ விளைஞ்சு வந்துருச்சு. அதான் பறிக்க போகிறோம். வாங்க பறிச்சுக்கலாம். இந்த செடியில் பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ வச்சு பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகத்தோட செடி இப்போ தான் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் நல்லா பூத்து நல்லா காய வந்தோடனே காமிக்கிறேன். அப்புறம் பாருங்கள் மணத்தக்காளி. என் பையன் வந்து நல்லா அந்த மணத்தக்காளி பழம் சாப்பிட்றான். அதனால் நான் கீரை பறிக்காமே விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா சூப்பராக பழுத்திருக்கு பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக. அப்படியே பின்னாடி பார்த்திங்கன்னா நம்மளோட பச்சை மிளகா செடி நல்லா காய்ச்சி கொத்து கொத்தாக இருக்குங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு செடி வகையை சேர்ந்த மரம் தான். இது தானாக முளைச்சது, பழுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் தக்காளி பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கிற எலி இதோ வருது பாருங்கள். இந்த எலி இந்த தக்காளி காயெல்லாம் ஒரு பத்து காய் பக்கம் இந்த மாதிரி பறித்து பறித்து போட்டான். எதுவுமே பண்ண முடியாது அதை. நிறைய செடி தானாக முளைச்சது தான் எல்லாமே நான் எடுத்து ஒரு ஆர்டரை நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். விதை போடுற டப்பாலாம் எங்கே தூக்கி போட்டு வச்சுருக்கான் பாருங்கள். இந்த செடியில் இந்த தக்காளி தான் அதெல்லாம் அவனுக்கு எட்டுற இடத்துல எது இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டுடுறான். இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டார் ஃப்ரூட் செடி. வைக்கும்போது ஒரே ஒரு இதுதான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்திருக்கு. பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. நல்லா தக்காளி இப்போ தான் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நம்மளோட செவ்வாழைக்கிழங்கு செடி. இது வந்து நம்ம அன்றைக்கி வைக்கும்போது உங்களுக்கு வீடியோ போட்டிருந்திருப்பேன். அதுதான் இப்போ வளர்ந்து வந்துருச்சு. அப்புறம் அவரைக்காய் செடி, இதில் நிறைய அசுனி பூச்சி தாக்குதல் இருக்குது. இங்கே ஒரு செவ்வாழை இருக்குது, இங்கேயும் தக்காளி செடி லைனாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி, ஏன்னா எல்லாமே தானாக முளைச்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் புதுசாக இப்போ வாழைக்கன்று வச்சுருக்கோம். இதை சுற்றி வெறும் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலான்ட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அப்புறம் இது வந்து முள் கத்திரி, கண்டங்கத்திரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிலே பெரிய வெரைட்டி இது. இங்கே ஒரு வாழைக்கன்று, இன்னொரு வாழைக்கன்று கூட இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்மளோட மாயங்கீரை நல்லா ஜம்முன்னு வந்துட்டுருக்கு. இது அந்தாண்ட இருக்குது பாருங்கள் இன்னொரு வாழைக்கன்று. அப்புறம் நம்ம சேனல் வந்து ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் கிட்ட வரப்போகுது. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப thank you. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை, இது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.